யாரு காலத்துக்கு போட்டு?
கலகமா நல்லா இருக்க ஊர்ல கலவரத்தை விடுறவரா நீ?
ஆமா, இவர் யாரியா?
அதான் அண்ணே.
உங்க அண்ணே.
எங்க இல்ல இல்ல,
ஒரு வயிற்றுல பிறந்தவர்களா?
இல்ல, ரெண்டு வயிற்றுல பிறந்தவங்க.
இதுல யார் மூத்தவன் யார் இளையவன்? யார் யார் வயிற்றுல?
நாங்க பெரிய
நீ உங்க அப்பா வயிற்றுல, இவர் உங்க அம்மா வயிற்றுலயா?
இல்ல, எங்க தாத்தா வயிற்றுலயும் எங்க அப்பா வயிற்றுலயும்.
ரெண்டு பேரும்.
யோ, ஆம்பளை வயிற்றுல எப்படி நீ இருப்ப?
சாமி கேக்குறாரு, ஒரு வயிற்றுல வந்த ஒரு வயிற்றுல வரக்காம அப்புறம் எத்தனை வயிற்றுல?
பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி, பொறுமசாமி, கோபம்
என்ன பண்ண, என்னடா
என்னையா இவ்வளவு இவ்வளவு வேகமா இருக்காரு?
கோபப்படுது
என்ன இந்த பொறுமை இல்லாம பண்ண அவர் வேல்கமத்துல குத்துன.
கோபப்படுது.
நீ ஏடா புளிய முளை உழுப்புற மாதிரி உழுப்புற இல்லையா?
அப்பா, இதுல யார் மூத்தவன் யார் இளையவன்?
இவன் மூத்தவனா இருக்கும்போது நான் இளையவன், இளையவனா இருக்கும்போது.
நான் மூத்த
நீ இளையவனா இருக்க.
ஏன்னா இவன் எங்க அண்ணன், நான் தம்பி, எங்க அக்கா வந்து அவர் கட்டியிருக்காரு.
சரி. ஆ சீ, போராட்ட குடும்பமா இருக்கு.
அது என்னவே,
அப்படி போய் சாமி சொல்லாதடா.
நீ உங்க அக்காவை கட்டினா உனக்கு முறை என்ன இருக்கு?
ஏங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சி தாங்க கட்டிருக்கான்.
யோ, அக்கா தங்கச்சி போய் எப்படியா?
எங்க அண்ணன் மூத்ததை கட்டியிருக்காரு.
ஓஹோ,
ஒரு வீட்டுல சம்பந்தம் பண்ணி சொல்றா.
ஐட்டமா அக்கா தங்கச்சிய
அது நல்ல வேலையா போச்சையா. அதாவது ஒரு இடத்த ஒரு வீட்லயே பொண்ணு எடுத்திருக்கீங்க.
நல்ல வேலையை
இதுல யாரு முன்னால் எடுத்தது, யாரு பின்னால் எடுத்தது?
இல்ல, ரெண்டு பேருமே முன்னதே எடுத்தான்.
ரெண்டு பேருமே முன்னே எடுத்தீங்களா? அப்ப ரெண்டு பேருமே முன்னால் எடுத்தா பின்னால் எடுக்கிறவன் யாரு?
முன்னால காலை எடுத்து வச்சவங்க கண்ணு.
ஓஹோ, ரெண்டு பேருமே முன்னால் எடுத்து வச்சீங்க. அப்ப அவங்க ரெண்டு பேர்ல யாரு முன்னால் எடுத்தது பின்னால் எடுத்தது?
என்னடா அது பெரிய ஆஸ்பத்திரி மாதிரி இருக்குமா? குழந்தை எடுத்தது யாரு வாடல?
ஏய், ரெண்டு பேரும் வாங்கடா, இங்க வா.
ரெண்டு பேரும் வேணாம்.
நீங்க ரெண்டு பேரும் முன்னால் எடுத்து வச்சீங்கல்ல, உங்க மனைவி மாதிரி இருக்காங்களா இல்லையா?
ஆமா,
அவங்க முன்னால் எடுத்து வச்சாங்களா பின்னால் எடுத்து வச்சாங்களா? மீசை சொல்றா.
அடியே சொல்லுடி, நீ தாண்டி வந்த, உன் புருஷன் கேட்கிறார்ல.
டேய்,
ஏலா நீ தான் முதல்ல வந்த, ஏலா நீ சொல்லுடா.
இதெல்லாம் இருக்கு.
சாமி தண்ணி மாட்டி விட பாக்குறியா?
ஓ, முன்னால எடுத்து வச்சது நீங்க
முன்னால அப்படின்றது மாங்கல்யத்தை
எடுத்து வச்சாச்சு. சரி,
அவங்க தலையை எப்படி கொண்டு வருவாங்க?
மாங்கல்யத்தை யார் எடுத்து வச்சது?
அம்மா
டேய், ரெண்டு பேருக்குமே குழப்பம் வந்துருச்சு.
இல்ல சாமி, மாங்கல்யத்தை நாங்க எடுத்து வைக்கல, பொய் சொல்றியா?
வேற யார் எடுத்து வச்சது?
ஆச்சாரி எடுத்து வச்சாரு.
அடைச்சி, யோ, கடையில எடுத்து வச்சிருப்பாரியா?
கையில முன்னாடி அவர் எவ்வளவு அறிவு.
கையில முன்னால எடுத்து வச்சது யாரு?
நாங்க
அப்ப தாலியை கொடுத்தது யாரு?
நான் நான்
நீங்க. தாலியை வாங்கினது யாரு?
என் பொண்டாட்டி
தாலியை கொடுத்தவங்களுக்கு தாலியை வாங்கினவங்களுக்கு முதல் இரவு வச்சாங்களா வைக்கலையா?
இல்ல ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டு இல்ல.
யோ,
சரி, அது இரவு தானே.
சாமி தாலி ஏன் கையில கொடுத்தது? தாலியை கையில கொடுத்தது அந்த தலைமை தாங்கவர் கொடுத்தாரு.
சரி, அப்ப நீ கொடுக்கல.
இல்ல, தாலி கட்டினவங்களும்
யோ, அவர் என்ன சொல்றாருன்னா, தாலி இவர் கொடுக்கல, யாரோ தலைமை வாங்கினவர் கொடுத்தாரா? பொண்டாட்டி உங்களுக்கா அவங்களுக்கா?
ஏ
சாமி இந்த வில்லங்கமான வேலையை வைக்க கூடாது.
யோ,
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
என்ன செய்வ?
துண்டு விடாதடா, கொலைக்கேஜில் உள்ள போயிருவேன்.
நான் இப்ப என்னடா செஞ்சேன்?
ஓ தாலி
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், ஓடி போயிருவேன்னு சொன்னேன்.
அட சண்டால போய் பொறுமை தாங்களே இப்ப உனக்கு.
கோவப்பட்டாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, தாலியை வந்து கொடுத்தது நீங்க இல்ல,
ஆமா
தலைமை தாங்கினவர் கொடுத்தாரு.
சாமி
தலைமை தாங்கினவர் கொடுத்தாருன்னா அவருக்கு தான் மனைவியாக போறான்.
நீங்க பெரிய முனிவர் தான். நானு என்ன சொல்றேன்னா, உங்களோட நாங்க பேசுறதுக்கு நாங்களும் கொடுத்தது உண்மையிலையா?
கண்டிப்பா.
இப்ப தாலியை வந்து தட்டுல வச்சு எல்லா பேரும் தொட்டு கும்பிடுவாங்க.
ஆமா
தொட்டு கும்பிட்டு உங்களை மாதிரி ஒரு பெரிய மனுஷன் முதல்ல எடுத்து கொடுத்தா ஒரு நல்லதுன்னு சொல்லி அவர் என்கிட்ட எடுத்து கொடுத்தாரு.
அது சரி. அப்ப அவருக்கு நீங்க முன்னாடி ஆயிட்டீங்க.
ஏ ஒரு நிமிஷம்
ஓ இல்லையா, தாலியை கொடுத்தா வாங்குறவங்க கொண்டாட்டி, கொடுத்தவங்க அவன் புருஷன் ஆகுற.
இல்லைங்க,
அப்ப தலைவர்
சரி இல்ல இருடா.
ஏங்க நீ தாங்க கட்டின போடா,
ஓ
அப்ப இருங்க,
கல்யாணம் கட்டின
கொடுத்தது யாரியா?
அப்ப ஆசாரி எங்களை தாலி கொடுத்தாரு, அவருக்கு நான் பொண்டாட்டியா?
இல்லை, கொடுத்தவன் தானே முன்னாடி ஆகுற.
சாமி
பொறுமசாமி பொறுமசாமி.
சண்டாளப்பாய் அவளை சாச்சி புட்டியடா.
ஏன்னா தாலியை கட்டுறவங்களுக்கும் தாலியை வாங்குறவங்களுக்கும் என்ன உறவுனா கணவன் மனைவி.
ஓ
அன்று இரவு நடப்பதே முதல் ராத்திரி.
அப்படி சொல். சண்டாள என்னடா நடக்குது இங்க?
ஆஹா, அந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்லையா இவரு.
டேய் மருதமணி எந்திரி, உங்ககிட்ட தான் ஒரு சின்ன சந்தேகம் கேட்கணும். இதுல யாரா?
கேளுங்க சாமி.
நீ தானே அண்ணன், நீ தானே தம்பி.
ஆமா
தம்பி செத்த சும்மாரு, உங்க அண்ணன் என்கிட்ட பேச விடு கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேச விடு.
சும்மா இருந்தா போறோம், கண்டிப்பா பேசுறேன்.
எவ்வளவு தெளிவா இருக்காருன்னு பாக்கணும். தாலியை கொடுத்தவனுக்கு தாலியை வாங்கினவனுக்கு என்ன ஒரு நான்கு சுவற்றுக்குள்ள என்ன இரவுன்னு சொல்லுவாங்க? முதல் இரவு தானே சொல்லுவாங்க.
முதலிரவுன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்தா முதல் இரவு, நாளைக்கு வந்தா மறு இரவு. இரவும் பகலும் மாறி மாறி வர்றதுக்கு அதுக்கு பேர் வச்சதுக்கு என்ன காரணம்?
முதலிரவுன்னா அந்த தாலி கட்டினவன் நானு, தாலி வாங்கினவன் பொண்டாட்டி.
நீனு சரி,
அப்ப ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போய் அவருக்கு நாலு செவத்துக்குள்ள போய் அடைச்சு விட்டுருவாங்க.
நாலு செவத்துக்குள்ள நீங்களா போவீங்களா இல்ல உங்களை சிறை வச்சிருவாங்களா?
போலீஸ்
சரி,
ஓ என்னய்யா
அதுக்கு போய் எதுக்குடா போலீஸ் வருது?
இல்லைங்க, நீங்க நீங்களா போறீங்களா உங்களை யாரும் தள்ளி விட்டாங்களான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல தள்ளியில விடல, நான் முன்னாடி போயிட்டேன்.
நீங்க முன்னாடி. ஓ உங்க பொண்டாட்டி வந்து உங்க வீட்டுக்கு பின்னால போயிருச்சு. என்னய்யா நீ முன்னால போனா அப்புறம் அது பின்னால தானே போகும்.
சாமி சாமி பின்னாடி வர சாமி.
வேற
நான் என்ன சாமி என்னவே குழப்பிட்டாரே.
யோ நீ தானே சொல்ற, நான் முன்னாடி போயிட்டேன், என் முன்னாடி பின்னாடி போயிட்டேன்.
இல்ல
ரூமுக்குள்ளடா நான் பேசக்கூடாது.
நீ பேசாத, நீ ஒன்னதை பொத்துப்பா, நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லு.
சாமி அந்த ரூமுக்குள்ள வந்து நான் முன்னாடி போயிட்டேன்,
நீங்க முன்னாடி போயிட்டீங்க.
என் பொண்டாட்டி வந்து பின்னாடி அனுப்பிடுவாங்க.
ஓ உங்க வீட்டுக்கு பின்னாடி அனுப்பி விட்டுருவாங்க.
அந்த பின்னா அந்த பின்னாடி.
பரவாயில்ல, நீங்க ஒரு அரை கிலோ, உங்க பொண்டாட்டி ஒரு அரை கிலோ, ஆனா முதலிரவு நடக்குது.
ஐயோ ஐயோ ஐயா
ரெண்டு பேத்துக்கு சீக்கா
சாமி ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போயிட்டா.
ரெண்டு பேருமே ஒரு வீட்டுக்குள்ளையா, ஒரு அறைக்குள்ளையா?
ஆமா, ஒரு அறைக்குள்ள
சரி, அறைக்குள்ள போயாச்சு, என்ன நடந்துச்சு?
நடந்ததை
செத்த கொடுமையா
கிளம்ப சொல்லிட்டியா? கிளம்ப கிளம்புங்க.
என்னடா சாமி வந்தா இசை குடிக்க வேண்டியதா
அவன் வாங்கி அவசாரி வாங்கி ஏதாவது சொல்லி போடுவேன். நீங்க என்னை வேற பேசக்கூடாது.
அட சொல்லு,
அந்த நாலு சோத்துக்குள்ள என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு இவ்வளவுதானே.
என்ன நடந்தது? ஆமா
இத போய் நான் சொல்லாம இருப்பேனா?
சொல்லு. என்னடா காலில் கும்பிட்டு விழுகிறேன்? சொல்லு.
ஏன் அப்படி கும்பிட்டு விழுகிறாண்டா? நான் என்ன செஞ்சாலும் அடி பூரா விழுந்தே விழுகும்.
அது சரி, ஏன்னா கூட்டி வந்தாலும் அவர்தானே.
அது நான் செஞ்சுட்டு போயிருவேன், அடியை வாங்கி கொண்டு வந்துட்டு வருவேன், நான் ஓடி போயிடுவேன்.
சரி சொல்லி வா.
அந்த நாலு சோத்துக்குள்ள நாங்க போனோமா,
ஆ போய் என்னடா ஓடுற?
அதான் அடி விழுங்குள்ளேயே ஓடிட்டியா சாமி, உங்களுக்கு இருந்தாலும் விழுகும்.
சரி நீ சொல்லுப்பா. ஏய் நாராயணா நாராயணா சொல்லி வா.
அவரு எங்க இருக்காரு?
அவர் ஒரு மூலையில நடக்கிறாரு. இப்ப நான் வந்திருக்கேன், எனக்கு பதில் சொல்லு.
அப்ப நான் சவத்துக்குள்ள போயிட்டோமா, போனோம்னா கதவை டப்புன்னு அடைச்சிட்டான்.
நாலு செவத்துக்குள்ள ஒரு அறைக்குள்ள போயாச்சு. யார் அடைச்சது?
அவதை அடைச்சான்.
அப்ப உங்களுக்கு என்ன வேலைங்க?
நான் தான் கட்டில தயாரா இருக்கேன்ல.
ஓ, நீங்க அடைக்க சொல்லியிருக்கீங்க.
ஆஹ்
நீங்க அடைக்க சொல்லி அடைச்சியலா இல்ல அவளா அடைச்சாளா?
இல்ல அவளை அடைச்சிட்டான். அவதான்
அந்த விவரம் எப்படி அந்த முன்னாடி தெரியும்?
அந்த ரூமுக்குள்ள போனா அந்த விவரம்லாம் தன்னால வந்துருது சாமி.
யோ, எப்படியா வரும்? ஒரு குழந்தைக்கு சோறை எடுத்து அவங்க சாப்பிடணும்னு சொன்னா சாப்பிட்டுமா? நம்ம தான் ஊட்டி காமிக்கணும். அப்ப முன்னால எப்படி தெரியும்? கதவைத்தான் சாத்திட்டு உள்ள போகணும்னு எப்படி தெரியும்?
அந்த சோ அந்த சோறு எடுத்து வாய்க்கிட்ட போனோம்னு திறக்குதா வாய?
வாய் திறக்குது, அதுக்காக கதவு திறக்குமா?
வாய் திறக்குதா?
ஆமா திறக்குது.
அந்த மாதிரி அவன் அங்க இதுக்கு வர்றான்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிருச்சு.
ஓ, அப்ப ஏற்கனவே முதலிரவுக்கு போயிருக்கும் முன்னாடி.
மைனாவுக்கு சோறு வைக்க போறான்.
ஏய், அதாவது வந்து எப்படின்னா, ஓ, அதாவது உள்ள வந்தோடனே தெரிஞ்சிருக்கல. அப்ப ஏற்கனவே உங்க உங்க மனைவிக்கு உங்க மனைவிக்கு முதலிரவு நடந்திருக்கு, அந்த அனுபவம் இருந்ததுனால சாத்துது.
அப்பத்தே இப்பத்தே என் குடும்பத்தை கெடுக்க சாமி திட்டம் போட்டாரு.
ஓ, நீ தானே சொல்ற ஏற்கனவே தெரிஞ்சிருக்குன்னு சொன்னியே.
சாமி என் குடும்பத்தை பிரச்சனைனா நான் பீச்சாங்க அடிச்சு போடுவேன்.
அட நாராயணா, அதுக்கு அடி வாங்குறது உன் தம்பி இருக்கு.
நான் எவ்வளவு ஒரு நான்
சரி சொல்லி வாயா.
அப்ப என்ன சொன்னேன்னு மறந்து போச்சு.
யோ, அட கதவை சாத்துறது உன் முன்னாடி.
கதவை கதவை சாத்தியாச்சா?
சரி
கதவை சாத்தணும் ரொம்ப வெளிச்சமா இருந்துச்சு.
சரி.
வெளிச்சமா இருந்தா அவர் ரொம்ப வெக்கப்பட்டா.
ஓ, வெக்கம்னா புரியலையே. வெக்கம்னா
வெட்கம் என்றால்
வெக்கம் என்ன? ஏடா அழுகிறான் தம்பி? அட வெக்கம்னா என்னய்யா?
அத சொன்னதே அடி வச்சியா. வெட்கம் என்றால் நம்ம சொல்ல வேணாம்.
வெக்கம் என்றால் உனக்கு வெக்கமா இருக்கா இல்லையா?
சரி
ஏய், உன் பொண்டாட்டி வெக்கம்னா என்ன? வெக்கப்பட்டான்னு சொல்றீல்ல. அதாவது விளக்கு பூரா எரியுது, உன் மனைவி வெக்கப்படுறா. வெக்கம்னா என்ன?
சாமி, இப்ப முத முத அவங்க எனக்கும் என் பொண்டாட்டிக்கு அன்னைத்தான் சந்திப்பு.
சரி, முதல் சந்திப்பா. அப்ப கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டும் போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை சந்திச்சுக்கல.
அதுதான் பகல்ல சந்திச்சோம் சாமி. நல்லா பேசல, மனசு விட்டு பேசல சாமி.
ஓ, மனசு விட்டு பேசலையா?
ஆ
அப்ப ரெண்டு பேரும் இரவு மூச்சு கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காகவே முதல் இரவு ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமா, பேசிக்கிட்டு இருந்தா அவங்ககிட்ட சொல்லி நான் சீரியல்லாம் போட சொல்லியிருப்பேனே.
அட என்னையா சொல்ல வர்ற? மனசு விட்டு பேசுறேன்னா அப்புறம் ஒரு அரை கிலோ போய் பேசணுமே. ஏன் வெளியில உட்கார்ந்து வெட்ட வெளி பொட்டல்ல பேசலாம்ல?
அரைக்குள்ள ஏன் போனேன் தெரியுமா?
ஏன் போனேன்?
தொங்காது போனேன்.
என்னடா இவ்வளவு கடுப்பாகி போறேன்?
இந்த மயம் வந்து
என்னடா அதுக்குள்ளையுமா இப்பதான் முதல் இரவு நீங்க மயங்கிறிய? ஏப்பா
ஒரு கணவன் மனைவி ஏகப்பட்டவர்கள்
இப்பதான் பட்டிமன்றம் தொடங்கும்.
இருவரும் ஒரு அறைக்கில் இருக்கின்ற பொழுது காலிற்றை பால்களை நன்றாக காய்ச்ச வேண்டும்.
நன்றாக சுண்ட காய்ச்சல்.
சுண்ட காய்ச்சி விட்டு
சரி.
இங்க போய் காத்த வேண்டுமா இல்ல முதல்ல காத்து?
முதல்ல காய்ச்சி கொடுப்பார்கள். செம்பு ஈயம்
ஈயன் டம்ளர் இருந்தா சுடுமா?
ஓஹோ
சில்வர் செம்புலே கொண்டு போய் கொடுக்கும் போது அங்கே இருப்பவன் காய்ச்ச பாட்டிலே கிடப்பான்.
சரி. ஓ காய்ச்ச பாட்டுனா புரியலையே.
காய்ச்ச பாடு காஞ்ச பாலு.
இவன் காஞ்ச மாடு.
மாடு காஞ்ச மாடு, நான் காஞ்ச மாடு.
சரி, அவன் காஞ்ச மாடு, காய்ச்ச பாடு.
இருவரும் அன்று இரவு நத்திந்து உண்டு
யோ, ஒரு வயிற்ற பசினா ஓடி போய் டீய குடிச்சா பசி அடங்குமாயா? பாலை குடிச்சா ஏன் சோத்தள்ளி சாப்பிட முடியாத ரெண்டு பேரும் ஏன் பாலை குடிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
இரவுலே.
அவ அவ கையில பால் இருந்தது, என்னிடம் பழம் இருந்தது.
ஓ, அப்ப பாலை யார் கொடுத்தார்கள், பழத்தை யார் கொடுத்தது?
பால் அவர் கொடுத்தால் நான் பழத்தை கொடுத்தேன்.
பாலும் பழமும் சாப்பிட்டா,
அப்ப துணியை எங்க போட்டீங்க?
யோ, பாலும் பழமும் சாப்பிட்டா இந்த உலகத்துல ஆக தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும்னு எந்த மனைவி சொல்லுவேன்? பாலும் பழமும் சாப்பிட்டா குழந்தை பிறந்துருமா?
உங்களை மாதிரி சாமி தான் சொன்னாரு.
ஏன்டா அறிவு கட்டுனா அப்ப நான் மனையனா நீ மனையனா?
அது சொன்னது அகோரி கலையரசன் சொல்லிவிட்டேன்.
என்ன மனைங்கிறானா? நல்ல வேலையா போச்சு. இப்ப ஒரே ஒரு விஷயம், பாலும் பழமும் சாப்பிட்டா குழந்தை பிறந்துருமா?
இல்ல, இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், உணர்ச்சியில் ஈடுபடுவது.
அப்புறம் எதுக்கு முதல்ல ஓ ஈடுபட வேண்டும். சரிப்பா, இப்ப உனக்கும் உன் மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது.
ஆமா,
அந்த குழந்தை யாருடைய குழந்தை?
ஏன் குழந்தை?
உன் குழந்தை தானே.
ஆமா,
உன் குழந்தைன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? நீ சுமந்தியா? நீ பால் ஊட்டினியா? இல்ல ஒரு உறவு கொண்டியா? இல்ல எந்த வகையில நீ சுமந்திருக்கணும்? இல்ல பால் கொடுத்திருக்கணும்? எந்த வகையில ஓம் பிள்ளைன்னு சொல்ற? உன் மனைவியோட பிள்ளைதான் ஓம் பிள்ளைன்னு எப்படி சொல்ற?
சென்ட்ரிங் போட்டது நம்ம தானே. கம்பி கட்டினது அவங்க அப்பையா ஆத்தா.
ஓ, கம்பி கட்டினதை ஒப்பே ஆத்தாயா? இல்லைங்க,
கலவையை கலந்து சென்ட்ரிங் போட்டது நான் செட் ஆயிடுச்சு. காங்கிரஸ் பால் காய்ச்சாச்சு.
எனக்கு இப்ப புரியுற மாதிரி சொல்ல கேட்கவா?
ஏலே, நம்ம எப்படி செருப்படி எடுத்து விட்டோம்?
யோ இங்க வா. இப்போ உனக்கு வந்து உனக்கும் உன் மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறக்குதுல, உன் குழந்தை இது வந்து உன் மனைவியோட குழந்தையா உன் குழந்தையா?
என் குழந்தை
உன் குழந்தைன்னு சொல்றியே, நீ சுமந்தியா? நீ பால் ஊட்டினியா?
சாமி. இப்ப எங்க மாமனாரும் மாமியாவும் சீதனமா கொடுத்தது அது ஒரு வயல்.
சரி, ஒரு வய வயலை கொடுத்தாச்சு.
வயலை கொடுத்துட்டாங்களா? உழவு உழவு உழுது தண்ணி வசதி நாங்க.
அடடா.
அப்படியே நெல்லு விளைந்தது.
சரி.
அந்த நெல்லு யார் கலர்ல அறுத்து கழுத்துல போட்டுருந்தோமா?
ஆமா.
ஏப்பா உன் நெல்லை எடைக்கு தரியா அப்படின்னு யாரை கேட்டாங்க?
வியாபாரி கேட்டிருப்பாரு உன்னைய.
வயலைய மாமே வயலுவேன்.
ஆமா.
ஆனா விளைஞ்சது நெல்லு விளைஞ்சிச்சு.
சரி.
ஆனா கேட்டது வியாபாரி யார்கிட்ட கேட்டாங்க? என்கிட்டதான் கேட்டாங்க.
ஓ சரி.
உன் நெல்லை தரியாப்பா அப்படின்ற மாதிரி நெல்லு எங்களுக்கு சொந்தம்.
வய யார் விட்டு?
பையன் மாமே விட்டு.
மாமனாருக்கு தானே.
ம்
வயல்ல விவசாயம் பண்ணது யாரு?
உழுந்தது நானு.
நீங்க தானே விவசாயம் பண்ணீங்க. விவசாயம் ஒரு இடத்தை அனுபவம் பண்றது யாரு வேணாலும் பண்ணலாம். பட்டா யார் பேர்ல இருக்கு? மாமனார் பேர்ல தானே. உனக்கு எப்படி வயல் சொந்தமாகு? ஒரு வருஷம் அனுபவம் பண்ணிட்டு மறு வருஷம் வேற யார்ட்டையும் கொடுத்துட முடியுமா?
நேரத்தை எழுதி கொடுத்துட்டாருல்ல,
வயலை எழுதி கொடுத்துட்டாரு சாமி, என் பேர்ல மாத்தி கொடுத்துட்டாரு.
எழுதி கொடுத்தாச்சு.
அதான் மகன்.
அப்ப எழுதி அவங்க மகளை உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்களா
ஆ அன்னைக்கு வரைக்கும்
என்னைக்கு வரைக்கும்
இல்ல என்னைக்கு வரைக்கும் கேட்கிறாரு உங்க தம்பி சொல்லுங்க.
இல்ல திருமணம் ஆகுறது வரைக்கும் அவ எங்க என் பொண்டாட்டிக்கு வந்து எங்க அப்ப என் மாமன் பேரு இனிஷியலா இருக்கும், கருப்ப மக கருப்ப முத்துலட்சுமி.
சரி. ஓஹோ, விலாசம். சரி.
அதுக்கு பின்னாடி நான் தாலியை கழுத்துல கட்டணும்னா மருதமுடி மக மருதமுடி பொண்டாட்டி முத்துலட்சுமி.
யோ, ஒரு கயத்தை கொண்ட போய் கழுத்துல கட்டுறதுக்கு விலாசம் மாறுறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
போஸ்ட் மரத்துல தான் லைன் இருக்கு. வீட்டுல எப்படி விளக்குறது?
இல்ல அங்க இருந்து மின்சாரம்னு ஒண்ணு பாயுது.
இங்கேவே பாஞ்சேன்.
ஆகா கவி அப்பா என்னடா அப்படி இருக்கிறாங்க.
அதான்
இப்ப ஒரு விஷயம், ஒரு தென்னம்பிள்ளைய வைக்கிறீங்க.
ஆமா சாமி சொல்றேன்.
இது ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்க. இதுக்கு தென்னம்பிள்ளைய வைக்கிறீங்க. அந்த தென்னம்பிள்ளைக்கு உரம், அதாவது தண்ணி ஊத்துற திறந்தோர் யாரு? யார் வச்சாங்களோ அவங்க தானே ஊத்தணும்.
அவ்வளவுதான். ஆமா ஆமா,
அதுக்கு உரம் வைக்கிறது யாரு? யாரு கன்று வச்சாங்களோ அவங்க தான் வைக்கணும்.
அவங்க
மரம் வளருது, அதுக்கு வேலி பிடிக்கிறது யார் மரம் வச்சாங்களோ அவங்க தானே வைக்கணும்.
அவங்க
அப்ப வேலி பிடிச்சது நீ, உரம் வச்சது நீ, தினசரி தண்ணி ஊத்துறது நீ. அதே மாதிரி பாருங்க, பெரிய மரமா வந்தோடனே அதுல ஒரு காய் காய்க்குமே, அது என்ன காய்?
தென்னங்காய்
யோ தேங்காய் தானையா?
தேங்காய்.
ஏன் ஓங்காயின்னு பேர் வைக்க வேண்டியானே, ஏன் தேங்காயின்னு வச்ச? புள்ள மட்டும் ஓ புள்ளைன்னு சொல்றீங்கல்ல.
அது காய் காய்ச்சவனே தொங்காய்,
ஓ தென்னை மரத்தை நீ தானே வச்ச, நீ இப்ப நான் சொல்றது புரியுதா?
அதை உரிச்சு எடுத்தா தேங்காய்.
தாலி கட்டது நீ, சோறு போட்டது நீ, வாழ வச்சது நீ. அவங்க ரெண்டு பேருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்தா அது யாரோட பிள்ளை? ஓம் பிள்ளை.
நமக்கு பிறகுல ஊர் நாட்டாம சொல்லிட்டு வாவோம்.
ஓம் பிள்ளை. தென்னை மரத்துக்கு தண்ணி ஊத்துறது நீ, உரம் வச்சது நீ, வேலி பிடிச்சது நீ. அந்த காய் யாரோட காய்? என்ன காய்?
தேங்காய்
ஏன் ஓங்காயின்னு சொல்ல முடியானே? பிள்ளைய மட்டும் ஓம் பிள்ளைன்னு சொல்ற,
ஐயா இவன் தாங்க இது பண்ண தீர்த்து புடிக்க.
எது பண்ண
நான் அப்படியே சொல்லிருக்கா.
சொல்லு. அவளை நம்பி களத்துல இறங்க முடியாதவள இருக்கடா.
உங்களை பத்தி நாங்க அறிவோம்.
சரி.
இந்த இடம்
ஏய் என்ன சொல்லிட்டு போறேன்.
அது என்ன எனக்கு மனசு உறுத்துது, அவங்களுக்கு ஒரு மனசு உறுத்துக்கிட்டு இருக்கு.
சரி, அவர் ஏதோ ஆசைப்படுறாரு, விடுப்பா உங்க அண்ணன்.
அது சாமி இந்த
ம்
ஐயோ ஆத்தா, பொம்பளை எல்லாம் இருந்துச்சு போங்கத்தா.
யா
எந்திரிச்சு போக நான் கொஞ்ச நேரம் காதை மட்டும் பத்திக்கிறேன். நான் என்ன செஞ்சதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
யோ சொல்லு, முதல்ல சொல்லு.
நீங்க ரொம்ப சங்கடப்படுவீங்க சாமி, ரொம்ப சங்கடப்படுவீங்க.
ஏய் சொல்லி தொலைச்சோம்.
நீ சங்கடப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை இல்ல,
சொல்லிடுவா அண்ணன், சொல்லிடுவா தம்பி.
சொல்லு.
நீ மின்னுக்கு நெல்லு இங்கிட்டு வா.
ஏன் உதவாங்கவா?
கல்லு கில்லு எரி வச்சா அவன் மேல வந்து கட்டுவான்.
சொல்லு.
வேணாம் சாமி.
யோ பிள்ளைய மட்டும் ஓம் பிள்ளைங்கிற, தேங்காய் மட்டும் ஏன் ஓங்காயம் சொல்லாம தேங்காய்ங்கிற?
இல்ல அந்த பிள்ளை யாரும் இல்லைன்னு சொல்ல, நீங்க சொல்லுங்க அப்படியான்னு சொல்லிட்டு போயிடுறேன்.
இல்லையா என்னைய உனக்கும் முன்னாடிக்கு பிறந்து ஓம் பிள்ளைங்க தானே சொல்றாங்க.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு பிறந்துச்சா இல்லை வேற யாருக்கு பிறந்து?
அவன் முதல்வர் என்ன செஞ்ச?
நான் படுத்து தூங்கிட்டேன். அன்னை தூங்குனது இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருக்கேன்.
அப்ப கட்டிலுக்குள்ள உள்ள வயரை எடுக்க வந்தது யாரு?
நீ தூங்கிட்டியா இல்ல தூங்கிருச்சா?
மைத்துட்டுக்காரங்க அப்ப அவராத்தான் இருக்குமோ?
யோ என்ன சொல்ல வர்ற?
நான் சொல்லல சாமி,
என்னப்பா சொல்றேன்னு சொல்லி வந்த.
அண்ணே சொல்லுனே. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், இவங்க சொல்ல மாட்டேன்.
இல்ல வேணாம்.
சரி, யாரும் சோ என்று குரல் கேட்டது.
தோண்டு கடிச்சா தொரண்டு கடிச்சா.
அடச்சை, உங்காதுல சொல்றேன், என் காதுல சோ.
என் தங்கச்சி வள்ளி தத்தெடுத்து வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல வேட்டைக்கு போனோம்.
தங்கை பேரு கூட பிறந்ததா? எங்க எடுத்தீங்க? ஏன் அங்க போனீங்க? வேட்டைக்கு போன இடத்துல குழந்தைய பார்த்தது யாரு?
இவன் திறந்து
நீங்க என்ன பாத்தீங்க? பார்த்ததுக்கு அப்புறம் தூக்குனது யாரு?
நான் தான் பார்த்தவன் தான் தூக்க முடியும்.
நீங்க ஆக நீங்க தான் பாக்குறீங்க, நீங்க தான் அந்த குழந்தைய தூக்குறீங்க. உங்க அப்பா கிட்ட என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க?
ஆமா, பொம்பளை பிள்ளைன்னு
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைங்கன்னு முடிவு பண்ணி உங்க அப்பா கிட்ட சொன்னீங்க? என்னங்க இவ்வளவு நேரம் பதில் வந்துச்சு, இப்ப பதில் இது என்னையா கிரகமா இருக்கு?
ஏங்க அவன் பாட்டுக்கு பட்டுன்னு சொல்லி புரியாங்க.
வேட்டைக்கு போனது நீ போனியா நீ போனியா?
ரெண்டு பேரும் தான் போனான்.
ரெண்டு பேரும் ஒண்ணா பா அவர் தான் அவர் தானே.
முன்னாடி போய் குழந்தைய பார்த்தது ஒரு, முன்னாடி தூக்குனது வருதேன்.
அப்ப பார்த்தவன் தூக்குனவன் தானே. உங்க அப்பா கிட்ட என்ன குழந்தைன்னு சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னான்.
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்ன?
போப்பா நாடகம்
என்னையா வேட்டைக்கு போனது நீண்டா?
கைகளை பாய்ப்புதான்.
ஏய், அத கையை கையை ரெண்டையும் போட்டு பானைக்குள்ள கலக்கணும்னா அது கஞ்சி வருமியா? நீங்களும் உங்க மனைவியும் கலக்கிறது அது அந்த கை கலப்பு வந்துட்டு போது விடுங்க.
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா ஒத்துக்கணும்.
ஆனா பொம்பளை பிள்ளைன்னு எதை பார்த்து கண்டுபிடிச்ச? நான் எப்படி நம்புறது?
தலையெழுத்தா நான் பார்த்து போய் வெளியில சொல்ல சொன்னேன்.
தலையில எழுதுனா தான் எழுத்து.
என்னை வழக்கு பார்த்துட்டு அடிப்பாங்க.
அப்புறம் எதுக்கு நீ வேட்டைக்கு போன? நான் வேட்டைக்கு போகல.
வேட்டைக்கு நான் என்ன அதை பார்க்க போனேன்?
அப்புறம் நீ வேட்டைக்கு போன, அப்புறம் ஏன் பார்த்த?
நான் வேட்டைக்கு போனது முயல் ஏதாவது கிடைக்கும்னு வேட்டைக்கு போனா
சரியா, வேட்டைக்கு போன இடத்துல அந்த பொம்பளை பிள்ளை நீ ஏன் பார்க்கணும்?
ஐயோ முன்ன போகும்போது கிடந்துச்சு முள்ளு.
ஆனா அது வாட்டில கிடந்துட்டு போது நீ ஏன் பார்த்த?
ஐயோ முள்ளு கிடந்தா வளைய போறது இல்லையா?
அத விலை அப்படி நீ பார்த்து பார்க்காம போக முடியாதுன்னு.
அது பிள்ளைய போய் எப்படியா பார்க்காம போறது?
ஆனா அது பாட்டுல கிடந்துட்டு போது உனக்கு என்ன? அப்ப பார்த்தா சொல்லி இதைத்தான் பார்த்து பொம்பளை பிள்ளை முடிவு பண்ணி நான் பாக்குறேன்.
சத்தம் கடுத்து குவா குவான்னு சத்தம் கடுத்து பிள்ளைய பார்த்துட்டு நான் தூக்குறது தப்பா?
குவா குவான்னு அது கத்துதியா? அதை நீங்க தூக்கி இருக்க, தூக்கி பார்த்திருக்க, பார்த்ததுக்கு அப்புறம் அப்பா பொம்பளை பிள்ளை கிடக்குன்னு சொல்லியிருக்க. அப்ப எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு முடிவு உங்க அப்பா கிட்ட சொன்னேன்?
இதான் பார்த்தேன்.
அதுக்கு பேர் என்ன?
இதேன்னு சொல்றதுக்கு பேர் என்ன?
ஏ மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க?
மணிவண்ணனுங்க, மணிவண்ணங்க, மணிவண்ணனுங்க.
எங்கப்பா மணிவண்ணே?
அந்த பிள்ளைய அடையாளம் சொல்ல போறேன், மணிவண்ணன் அடி வாங்க போறேன்.
தரவணும்னு சொல்லணே.
சாமி தடை பார்த்தேன் தொண்டைய.
எதை தடவுனே? ஏன் தொண்டையை போய் தடவுனே?
ஐயா பட்டுன்னு பேசிக்கிட்டேன், நல்லா இருப்பிய. நான் உன்னை பொத்தி பொத்தி எனக்கு எட்டு வேலை அழிஞ்சு வச்சு.
சரி, அது அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உங்களுடைய ஆளு.
ஏன்? ஆ.
அழைத்து வாங்க பார்க்கலாம்.